சர்க்கம் ஐந்து அயோத்தி வர்ணனை. மனு பிரஜாபதி தொடங்கி மிக பழமையான காலத்திலிருந்து இந்த பூமண்டலம் முழுவதும் எப்போதும் வெற்றி வீரர்களாக விளங்கிய இஷ்வாக்கு மன்னர்களிடம் இருந்து வருகிறது. அவர்களில் சகரன் என்னும் மன்னனால் தான் சாகரம் பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டது. அவன் செல்லும் இடங்களில் எல்லாம் அவனுடைய அறுபதாயிரம் மைந்தர்களும் உடன் செல்வார்கள். இப்படிப்பட்ட பேரரசர்கள் பரம்பர பரம்பரையினரை பற்றிய கதை ராமாயணம் என்பதாக பெரும் புகழை அடைந்தது. நாங்கள் இருவரும் முதலிலிருந்து கடைசி வரை முழு காவியத்தையும் பண்ணமைத்து பாடப்போகிறோம். இந்த காவியம் தர்மார்த்த காம மோட்சங்களாகிய நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. எனவே போட்டி, பொறாமை, வெறுப்பு முதலியன இல்லாமல் பக்தி சிரத்தையுடன் கேளுங்கள். வளமும் புகழும் உடைய கோசலம் என்ற நாடு சரயு நதிக்கரையின் கரையில் அமைந்துள்ளது. ஏராளமான பொருட்செல்வமும் இயற்கை வளமும் பொருந்திய நாடு. அந்த நாட்டில் உலக புகழ்பெற்ற நகரமாக அயோத்தி இருந்தது. மனிதகுலத் தலைவனான மனு பிரஜாபதி தானே அதை உண்டாக்கி வசித்து வந்தார். பன்னிரண்டு யோஜனை நீளமும் மூன்று யோஜனை அகலமும் கொண்ட அந்த நகரம் அனைத்து வகை செல்வ செழிப்புடனும் நன்றாக அமைக்கப்பட்ட பெரு வழிகளும் உடையதாக இருந்தது. செம்மையாக அமைக்கப்பட்ட ராஜ பாட்டைகளில் தண்ணீர் திவலைகளுடன் கூடிய மலர்கள் எப்போதும் சிதறி கிடந்தன. மேலுலகத்தில் பெரும் புகழுடன் வாழ்ந்து வரும் தேவராஜனைப் போல பேரரசின் முன்னேற்றத்தில் கருத்துடைய மன்னர் தசரதர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த நகரத்தில் சாளரங்களும் தோரண வாயில்களும் இருந்தன. உள்ளே வணிக நிலையங்கள் வரிசையாக நிறுவப்பட்டிருந்தன. போரில் பயன்படும் பல வகை யந்திரங்களும் போர் தளவாடங்களும் சேமிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் இவைகளை தயாரிக்கும் கருமான்களும் இருந்தன. அரச துதி பாடுபவர்களும் பரம்பரை பெருமையை எடுக்க ஓதுபவர்களும் அரண்மனையில் இருந்தார்கள். ஈடு இணையற்ற சோபையுடன் பிரகாசித்தது. நெடுதுயர்ந்த அரண்மனை மாடங்களில் பதாகைகள் பறந்தன. நூற்றுக்கணக்கான சதக்னி என்ற யந்திரங்கள் மதில்களில் நிறுவப்பட்டிருந்தன. சுற்றிலும் மிகவும் ஆழமான அகழி இருந்தது. பிறரால் நுழைய முடியாத கோட்டை. குதிரை, யானை, பசு, ஒட்டகம், கழுதை முதலான மிருகங்கள் நிறைந்தது. வெகுமானம் அளிக்க விரும்பு விரும்புகிறவர்களாலும் கப்பம் செலுத்தும் சிற்றரசர்களாலும் எப்போதும் கூட்டமாக இருந்தது. பல நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் வந்து கூடும் பெருமையை பெற்றிருந்தது. தேவேந்திரனுடைய அமராவதி நகரத்தைப் போல ரத்னங்கள் இழைக்கப்பட்டதும் மலை போன்றதுமான பெரும் மாளிகைகளும் மறைவிடங்களும் அங்கே இருந்தன. உலக உயர்குல பெண்டிர் நிறைந்திருந்தார்கள். எல்லா வகையான ரத்னங்களும் எங்கும் சிதறி கிடந்தன. விமான அறைகள் பல இருந்தன. எண் கோண வடிவில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த அந்த நகரம் விசித்திரமான பேரழகுடன் விளங்கிற்று. வீடுகளில் ஏராளமான மக்கள் வாழ்ந்தார்கள். இடைவெளியே இல்லாதபடி அவ்வளவு நெருக்கமாக இருந்தது. சம தரையில் நிறுவப்பட்டிருந்த அந்த பட்டணத்தில் நெல், அரிசி நிறைந்திருந்தது. தண்ணீர் கருப்பஞ்சாறு போல இனிப்பாக இருந்தது. துந்துபி, மிருதங்கம், வீணை, பணவம் முதலிய இசை கருவிகளின் பேரொலி உலகில் வேறு எல்லா இடத்தையும் விட இங்கே அதிகமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. தங்கள் தவ வலிமையால் சித்தர்களால் பெறப்பட்ட வான்வீதியில் சஞ்சரிக்கும் விமானம் போல அந்த நகரம் பொலிவுற்றிருந்தது. அழகும் பயனும் தரும் வகையில் அமைக்கப்பட்ட மாளிகைகளில் சான்றோர்கள் நிரம்பியிருந்தார்கள். மக்கள் கூட்டத்திலிருந்து தனியே விலகி வேறு துணையின்றி நிற்பனவை நிற்பவனையும் பெற்றோரும் புத்திரர்களும் இல்லாதவனையும் போர்க்களத்திலிருந்து பயந்து ஓடிப் போகிறவனையும் அம்புகளால் கொல்லாதவர்கள். ஒளிவரும் திசையிலிருந்தே இலக்கை உணர்ந்த அம்பு செலுத்தும் சப்தவேதி என்ற தனித்திறமையுடையவர்கள். போர்க்கருவிகளில் நல்ல பயிற்சி உடையவர்கள், போர்த்திறன் உடையவர்கள். அவ்வாறே காடுகளில் மதம் பிடித்து உலவும் சிங்கம், புலி, பன்றிகளை சாஸ்திரங்களாலும் தம் கை பலத்தாலும் ஒழித்து கட்டுபவர்கள். இப்படிப்பட்ட மகாவீரம் படைத்த பல்லாயிரக்கணக்கான மகாரதர்களால் நிறைந்திருந்த அயோத்தி பட்டணத்தில் மன்னர் தசரதர் ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த நகரத்தில் நித்யாக்னி ஹோத்ரிகள், யம நியமம் முதலானவைகளை கடைபிடிக்கும் அஷ்டாங்க யோக சித்தர்கள், ஆறு அங்கங்களோடு கூடிய வேதங்களை கசடர கற்ற அந்தண பெரியோர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏராளமான தானம் வழங்குபவர்கள், வாய்மையினின்றும் பிறழாதவர்கள், மாமுனிவர்களைப் போன்று விரதம் அனுஷ்டிப்பவர்கள், நல் ஒழுக்கம் தூய வாழ்க்கை நடத்தும் ரிஷிகள் போன்றோர்கள் அயோத்தியில் எப்போதும் நிரம்பியிருந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று.